டிசம்பர் 7 இன்றைய புனித புனித அம்புரோஸ் தேனி வளர்ப்போரின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். பிரான்ஸ் நாட்டில் ரோமை பேரரசின் பிரதிநிதியாக ஆளுநராக இருந்து பணியாற்றிய அவ்ரேலியஸ் அம்புரோஸ் என்பவரின் மகனாக 339ஆம் ஆண்டு அம்புரோஸ் பிறந்தார். தொட்டிலில் கிடந்த போதே இவருடைய முகத்தில் தேனீக்கள் வந்து மொய்த்தன. சிறு தேன் துளி ஒன்றையும் முகத்தில் விட்டு சென்றன. இதை கண்ட தந்தை, நிச்சயம் என் மகன் இனிய சொல்லன்மை உடையவனாக வருவான் என்பதன் அடையாளம் இது என்று நம்பினார். அக்காலகட்டத்தில் ஆரிய தப்பறை செல்வாக்கு பெற்று விளங்கியது. இறை தந்தையும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே இறை இயல்பு கொண்டவர்கள் இல்லை, மாறாக ஒத்த இறை இயல்பு கொண்டவர்கள் என்று இவர்கள் போதித்து வந்தார்கள். மிலான் நகர ஆயர் ஆக்செந்தியுஸ் இதன் ஆதரவாளராக இருந்தார். இவர் 374 இறந்ததும் புதிய ஆயரை தேர்ந்தெடுக்க கூடினார்கள். கத்தோலிக்கர்களும் ஆரிய தப்பறையினரும் போட்டி போட்டு கொண்டு இருந்ததால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாது காக்க ஆளுநர் அம்புரோஸ் அங்கு சென்றிருந்தார். அந்த வேளையில் அம்புரோஸ் ஆயர், அம்புரோஸ் ஆயர் என்ற குழந்தையின் குரலொலி கேட்டது. உடனே எல்லாரும் அம்புரோஸை ஆயராக தேர்ந்தெடுத்தார்கள். அதுவரை திருமுழுக்கு பெற்றிராத அம்புரோஸ் இதை மறுத்து லியோன்சியாஸ் என்பவரது வீட்டில் தலைமறைவாக இருந்தார். அம்புரோஸ் புதிய ஆயர் என்பதை அறிந்த பேரரசர் கிராசியன் அம்புரோஸை அழைத்தார். மறை பயிற்சி பெற்று ஒரே வாரத்தில் திருமுழுக்கு பெற்று குருவாகவும் ஆயராகவும் திருப்பொழிவு பெற்றார். சந்நியாச வாழ்வு வாழ முடிவெடுத்து தம்முடைய சகோதரி மார்சலினாவுக்கு தேவையானதை கொடுத்தார். குடும்ப பொறுப்பை சகோதரியிடம் ஒப்படைத்தார். மீதம் தனக்கென இருந்ததை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்தார். இறையியல் பயின்றார், எபிரேயம் பயின்றார். கிரேக்க ஞானிகளான பிலோ, ஒரிஜன், அத்தனாசியூஸ் மற்றும் பாசில் ஆகியோரின் எழுத்துக்களை வாசித்தார். காலப்போக்கில் குருக்கள் மற்றும் மக்களை தம்முடன் சேர்த்து கொண்டு மிலான் நகரில் இருந்த 2 ஆலயங்களை ஆரிய குழுக்களுக்கு பேரரசி ஜஸ்டினா கேட்டார். அம்புரோஸ் மறுத்தார். எனவே வலுக்கட்டாயமாக அம்புரோஸ் வெளியேற்றப்பட்டார். அவர்களிடம், என் உயிரை கேட்டாலும் தர தயாராக இருக்கிறேன், ஆனால் கிறிஸ்துவின் திருச்சபையை காட்டி கொடுக்க மாட்டேன் என்று உறுதியுடன் கூறினார். இறைவனின் திருவுளம் எது என்பதை நிறைவாக கண்டறிந்து மனிதத்திலும் புனிதத்தை கண்ட இப்புனிதருடைய வாழ்வு மிக சிறப்புக்குரியதாய் அமைந்தது. தமது குறையை ஏற்றுக்கொண்டு அக்குறையை சரி செய்ய முன்வரும் நல்லுள்ளத்தினர் வாழ்வில் உயர்வடைவர் என்பதற்கு இப்புனிதர் சான்று பகருகிறார்.